இப்போ ஒரு பெண் சமூகத்தால் பாதிக்கப்படும் பொழுது அவள் பொதுப்படையான பேச்சுக்கு மாற்றப்படுகிறாள். நீங்க கூட என்கிட்ட அடிக்கடி கேட்பீங்க, இறைவன் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரே, எங்க போனாலும் பிடிக்கலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார், ஆனா எல்லா இடத்திலும் பஞ்சபூத வடிவில் கூட்டாக இல்லை. அதாவது ஒரு வீட்டுல சந்திர நீச்சம் அடைகிற பகுதியை நம்ம ஓபன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வாரிசுகளுக்கு ஆபத்து நிகழ்ந்தே தீரும். இப்போ மனம் உடல் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லைன்னா அது பொது பொருளாகிடும் இல்லையா? அப்போ அந்த பெண்ணுக்கு மன பலகீனம் ஏற்பட்டாலே இன்னும் ஒருவர் நம்மை எதற்காக நெருங்குகிறார், எப்படி நெருங்குகிறார் என்பதை நமக்கு என்ன பண்ணாது, தெரியாது. இந்த பொது வாழ்க்கையிலும் உடல் சார்ந்து மனம் சார்ந்து தற்கொலை, கொலை, அதே போல பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுடைய வீட்டிலுமே இந்த வடக்கு வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு பெண் கற்பு ரீதியாக கெடுகிறாள், வாழ்க்கையை வாழ முடியுமா? முடியவே முடியாது. குறிப்பா நல்ல வாழ்க்கையை வாழ முடியாது. கெட்டதற்கு பிறகு வாழ்க்கையை வாழலாம், ஆனா நாம நினைக்கிறது அப்படி நினைக்கல இல்லையா?
சார், நாங்க மத்தவங்களை பத்திலாம் நாங்க யோசிக்க கூட இல்லை சார், உங்களை நம்புறோம் சார், எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க சார். அதாவது பெண் பிள்ளைகள் நல்லா வாழணும், எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு நிறைய தாய்மார்கள் ரொம்ப கண்ணீரோட நம்முடைய நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன சார்?
அப்ப திருமியச்சூர் அப்படின்ற ஒரு இடம், அங்கதான் ஹயக்ரீவர் அகத்தியரால் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யப்பட்ட இடம். இந்த இடத்திற்கு கிருத்திகை அல்லது ரோஹிணி இந்த இரண்டு நட்சத்திரத்துல லலிதா பரமேஸ்வரியை வெண்மை நிற பொருளை எல்லாம் தானம் தந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்ற பொழுது இந்த வடமேற்கு பிரச்சனையை சரி செய்வதற்கான வாய்ப்பும் வழியும் தீர்வையும் அவள் வழங்குவாள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மனிதனாய் பிறப்பதே அரிதான தவம் அப்படின்னு சொல்வாங்க. அதிலும் குறிப்பாக பெண்ணாய் பிறவி எடுப்பது தவத்திலும் சிறந்த தவம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு பெண்ணையும் கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், பெண்ணுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டத்திற்கு உட்பட்டது அப்படின்னு. இந்த பிரச்சனைகள்லாம் தீராதா? பெண்கள் மேலே எழுந்து வெற்றியின் உச்சத்தை பிடிக்கத்தான் முடியாதா? அதற்கு உரித்தான வழி என்ன? ஆலயம் என்ன? வாழ்க்கை முறை என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நம்ம பெண்களுக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்
சார். பெண்கள் அப்படிங்கும் போது நம் நாட்டின் கண்கள் அப்படியெல்லாம் நல்லா சொல்றாங்க சார். ஆனா வீட்டுக்குள்ளேயும் சரி நாட்டுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்க பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுதந்திரம் அப்படிங்கிறதும் சரி, அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறதும் சரி, இன்றளவும் கூட பிராக்டிக்கலா நம்ம பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் மல்க கதறுவாங்க சார். அவ்வளவு பிரச்சனைகள் பெண்களை சூழ்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை சார். இதற்கெல்லாம் தீர்வு இல்லையா? நாங்க என்ன சார் பண்ணணும்?
ஒரு உணர்ச்சி, உணர்வு இரண்டுமே ஒரு ஆணுக்கு அதிகம் இருப்பதை விட ஒரு பெண்ணுக்கு அது உண்டு என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஒரு மனநிலையால ஒரு பெண் ஒரு குடும்பத்தையும் கட்டியாள முடியும். அதே மனநிலை ஒரு நிமிடம் ஒடுங்கினால் விரைவில் தவறான முடிவெடுக்கக்கூடிய நிலையையும் ஒரு பெண்ணால் உடையவும் முடியும்.
உடையவும் முடியும்.
அது ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு குணம். பொதுவாமா நம்ம பிரணவ வாஸ்துல நிறைய பெண்களுடைய வாழ்வியல் முறைகளை பார்த்திருக்கிறோம். பெண் குழந்தைகளை மகாராணி போலதான் எல்லாருமே வளர்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தின் சூழல்களால அந்த பெண் விரைவில் பாதிக்கப்படுதல், அந்த பெண் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படுதல், வயதுக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது, இது போன்றெல்லாம் நாம நிறையவே பார்த்து வருகிறோம்.
சமூகத்தின் அவலம் அதுவும் இணைந்தது.
கட்டாயமா கட்டாயமா. இப்போ ஒரு பெண் சமூகத்தால் பாதிக்கப்படும் பொழுது அவள் பொதுப்படையான பேச்சுக்கு மாற்றப்படுகிறாள். அப்ப எந்த தவறு ஒரு வீட்டில் இருந்தால் அந்த அமைப்பு இருக்கும் என்பதை நம்ம முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க கூட என்கிட்ட அடிக்கடி கேட்பீங்க, இறைவன் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு, எங்க போனாலும் பிடிக்கலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனா எல்லா இடத்திலும் பஞ்சபூத வடிவில் கூட்டாக இல்லை. ஒரு இடத்தில் நெருப்பாக இருக்கிறார், ஒரு இடத்தில் காற்றாக இருக்கிறார். எல்லா ஊரிலையுமே மிதமான வெப்பநிலை என்பது என்ன பண்ணாது, இருக்காது. சோ பஞ்சபூதம் ஒரு இடத்தில் ஒடுங்குறது என்பது ரொம்ப கடினம். அதை ஒடுக்கி வைத்ததை தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆகம விதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆகம விதியை கொண்டு வந்து இருப்பதுதான் ஆலயம். அந்த ஆகம விதிக்கு உட்பட்டதுதான் வீடு. அது இறைவன் குடியிருப்பது, இது இல்லறத்திற்குரிய இறைவன் குடியிருப்பது. இந்த ஆகம விதிப்படிதான் நம்ம என்ன பண்றோம்னா வாஸ்துவை கொண்டு வரோம். அந்த ஆகம விதியில ஒரு மனிதர் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படக்கூடிய செயல்களை சொல்றது எதுனா வீட்டினுடைய வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி. அதாவது ஒரு வீட்டுல சந்திரன் நீச்சமடைகிற பகுதியை நம்ம ஓபன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் வாரிசுகளுக்கு ஆபத்து நிகழ்ந்தே தீரும். அப்போ வடக்கு வடமேற்கு பகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பொதுவா வடமேற்குன்னா மேற்கும் வடக்கும் இணையிற மூலையை தான் நம்ம வடமேற்குன்னு சொல்றோம். அதை மேற்கு பக்கம் இருக்கிறத மேற்கு வடமேற்குன்னும், வடக்கு பக்கம் இருக்கிறத வடக்கு வடமேற்குன்னு சொல்றோம். மேற்கு பக்கம் இருக்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, வடக்கு பக்கம் இருக்கிறது நெகட்டிவ் எனர்ஜி. எப்பொழுதுமே நெகட்டிவ் எனர்ஜினா அது அசுரர்கள், அதை நம்ம திறக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா மனிதர்கள் நிறைய தவறுகளை பண்றாங்க. இந்த தவறுகள்ல மிக முக்கியமான விஷயம் வீதி தாக்கம். யாருடைய வீட்டில் வடக்கு வடமேற்கு சார்ந்த வீதி தாக்கம் கரெக்டா அந்த வீட்டோடைய கார்னர்ல முடியுதோ, வடக்கு வடமேற்கில் போர்வெல், வடக்கு வடமேற்கில் கிணறு யாரு வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் வளரக்கூடிய பெண்களுக்கு கட்டாயமாக சந்திரன் நீச்சமாக இருக்கும் என்பது பொருள்.
இப்போ மனம் உடல் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லைன்னா அது பொது பொருளாகிடும் இல்லையா? அப்போ அந்த பெண்ணுக்கு மன பலகீனம் ஏற்பட்டாலே இன்னும் ஒருவர் நம்மை எதற்காக நெருங்குகிறார், எப்படி நெருங்குகிறார் என்பதை நமக்கு என்ன பண்ணாது, தெரியாது. அப்போ இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில ஒரு பெண் இஷ்யூ நடந்துச்சு இல்லையா, ஒரு பெண் குழந்தை, அதுவரை நம்ம போய் சர்ச் பண்ணி பார்த்தாச்சு, அவங்க வீடு வரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த பொது வாழ்க்கையிலும் உடல் சார்ந்து மனம் சார்ந்து தற்கொலை, கொலை, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுடைய வீட்டிலுமே இந்த வடக்கு வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது 100% இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையுமே நடக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையுமே கல்யாணமாகி இருக்கிறாரோ இல்லையோ, விவாகரத்தான ஒருத்தர் இருக்கிறார். இந்த தவறை எது செய்யுதுன்னா வாஸ்து உறுதியா பண்ணுது. எப்படி பண்றதுன்னா, ஒரு வீட்டோடைய இடத்துல இன்னைக்கு 3 சென்ட் 4 சென்ட்னு இடப்பற்றாக்குறையால வீடு கட்டுறாங்க. அதுல கார் பார்க்கிங் அப்படின்றதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, கிழக்கு வடக்கு பார்த்த மனையில வடகிழக்க போர்ட்டிகோன்னு உள்பகுதியிலேயே கட் பண்ணிட்டு தலைவாசலை தாண்டி வடமேற்கு ரூமை எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுறாங்க. இந்த அமைப்பே வடக்கு வடமேற்கு வளருவதை தன்மையை தான் குறிக்கும். இந்த அமைப்பு இருந்தாலே அந்த வீட்டில் சந்திரன் நீச்சமாகி இருப்பார். இது அந்த வீட்டில் உள்ள ஆணை காட்டிலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் பெண்ணுடைய உடலுக்கும் திருமண வாழ்க்கைக்கும், ஏன்னா வாழ்க்கை என்பதே உடல் மனம் சம்பந்தப்பட்டது தானம்மா. ஆனா அதுலேயே பிரச்சனைனா நல்லா இருக்க முடியுமா? ஒரு பெண்ணுக்கு வந்து உடம்புல ஏகப்பட்ட ருணம் இருக்கு. அவங்க வீட்டுல பொண்ணு இருந்தா என்ன, பொருள் இருந்தா என்ன, சுகம் இருந்தா என்ன, அனுபவிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு மனசே இல்லை, வாழ்க்கையை வாழ முடியுமா? முடியவே முடியாது. ஒரு பெண் கற்பு ரீதியாக கெடுகிறாள், வாழ்க்கையை வாழ முடியுமா? முடியவே முடியாது. குறிப்பா நல்ல வாழ்க்கையை வாழ முடியாது. கெட்டதற்கு பிறகு வாழ்க்கையை வாழலாம், ஆனா நாம நினைக்கிறது அப்படி நினைக்கல இல்லையா? அப்ப என்னன்னா, இந்த வடக்கு வடமேற்கு பகுதியை நம்ம பாதிக்கப்படாமல் வச்சா மட்டும்தான் அந்த வீட்டுல நல்ல பெண்களுடைய ஒழுக்கம் என்பது நல்ல பெண்களாக மாற்றுவதற்கான அத்தனை அமைப்புமே அங்கதான் இருக்குது. நிறைய பேர் வடக்கு வடமேற்குல கேட் போட்டு எக்ஸ்ட்ரா கார் பார்க்கிங்லாம் விட்டுறாங்க. இதை தயவு செய்து அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். இந்த இடத்துல நீங்க வந்து அப்பார்ட்மெண்ட்னு கேட்பீங்க.
நான் கேட்க வந்தேன் அததான். ஆமா,
ஸோ அப்பார்ட்மெண்ட்ன்ற ப்ரொஃபஷனல்ன்றது வேற, தனி வீடு என்பது வேற.
வேற.
ரெண்டையும் நம்ம போட்டு குழப்பிக்கொள்ள கூடாது. இரண்டுக்கும் வெவ்வேறு விதமான வாஸ்து. அதை நம்ம ஒரு வேற ஒரு டாபிக்ல பார்க்கலாம். ஸோ தனித்த வீடுகள்ல கட்டாயமா இந்த வடக்கு வடமேற்கு பகுதியில எக்காரணத்தை முன்னிட்டும் போர்வெல், கிணறு, வீதி தாக்கம் என்பது இருக்கக்கூடாது. வடமேற்கில் அமையக்கூடிய கழிவறைய வீட்டோடு ஒட்டியோ வடக்கு காம்பவுண்ட்ல ஒட்டியோ வைத்திருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையை அந்த வீட்டு பெண்களுக்கு அது உறுதியாக கொடுக்கும். ஆணுக்கு பொருளாதார பிரச்சனையை கொடுக்கும். அவ்வளவுதான் இதை சிம்பிளா சொல்லணும்னா. ஸோ அந்த சந்திரன் நீச்சமடைந்திருக்கக்கூடிய பகுதியை சரி செஞ்சா மட்டும்தான் வீட்டுல உள்ளவர்களுடைய உடலும் மனமும் வாழ்க்கையை எதிர்காலத்தை பத்தி சிந்தித்து ஒரு பிடிப்போடையும் பிரச்சனை இல்லாமலும் பொது வாழ்வில் அந்த பெண்ணோ அந்த வீட்டோடைய அமைப்புல சர்ச்சை இல்லாமல் வாழறதுக்கான வாய்ப்பு அப்பதாம்மா இருக்கு.
சரிங்க சார். அந்த மாதிரி வீட்டின் அமைப்பு வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி இருந்ததுனாக்க சரிப்பா இந்த வீடு வேணாம் வேற நல்ல வீட்டுக்கு போவோம் அப்படின்னு அவங்க மாற முடியும் சார். ஆனா கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து ரொம்ப உழைத்து இஎம்ஐ கட்டி ஒரு வீட்டுல போய் அப்பாடான நிம்மதியா உட்கார்றவங்களுடைய நிலை என்ன சார் அந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா?
அதாவதுமா, ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய இடத்திலிருந்து கர்மாவை சிந்தித்து பார்க்கணும். நம்ம பொதுப்படையா இங்க கர்மான்னு வரும்பொழுது சிந்திக்க கூடாது. தீர்வுன்னு வரும்பொழுது நமக்கு ஒரு நிமிடத்தில் கிடைக்கிறதா, ஒரு மாதத்தில் கிடைக்கிறதா என்பதை பற்றி சிந்திக்கிறோம். ஆனால் ஒரு நிமிடத்திலோ ஒரு மாதத்திலோ நமக்குரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலன்னா நம்ம அந்த அளவுக்கு பெரிய பாவத்தை செய்திருக்கிறோம் என்ற மனப்பக்குவத்தை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்மளுடைய உறவில் ஒருவர் ஒருவரால் கத்தியால குத்தப்படுகிறார் அப்படின்னா அவருக்கு நம்ம என்ன தண்டனை கொடுப்போம்? அவருக்கு எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் நம்ம மனது என்ன அடையாது, நிம்மதி அடையாது. அப்போ நமக்கு இந்த ஜென்மத்தில் ஒரு தவறான நிலையும் தவறான மனையும் அமைகிறதுன்னா அதற்கு நாமே பொறுப்பு. அந்த கர்ம வினையை நாம என்ன பண்ணணும், நாமே எடுத்துக்கணும். ஆனா அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் அறிவுரையாளர்கள், அருளாளர்கள். அதன் அடிப்படையில தான் வாஸ்து நிபுணர்கள், அதன் அடிப்படையில தான் ஜோதிட நிபுணர்கள். அதுல ஒருவரை வந்து டிவியில விளம்பரம் வருதுன்றாவே உடனே பார்த்துடக்கூடாது. அவர் சொல்வது என்ன, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களில் இருக்கக்கூடிய உண்மையின் பின்னணி என்ன, இதை எல்லாமே ஆராய்ச்சி பூர்வமாக. நகை வாங்கும் பொழுது அது கோல்டா கோல்டு இல்லையான்னு பார்க்கறது நம்ம போய் படிச்சுட்டா வந்தோம் இல்லை இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அனுபவத்தை தெரிஞ்சுதானே நம்ம எடை போட்டு பார்க்கிறோம். அப்போ ஒருவருடைய அறிவை எப்படி எடை போட்டு பார்க்கணும், அவருடைய அனுபவம், அவர் சொல்லக்கூடிய விதங்கள் அனுபவபூர்வமாக நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருக்கிறதா என்பதை பொறுத்து நீங்க என்ன பண்ணணும், வாஸ்து நிபுணரை முடிவு செய்யணும். சும்மாவே நான் டிவியில வந்துட்டேன், நான் வந்து உக்காந்துட்டேன், நாலு கேள்வி நம்ம கேட்டுட்டோன்றதுக்காக என்ன பண்ணிடக்கூடாது, அவர் பெரிய ஆள்னு முடிவு பண்ணுனா அதிலும் முட்டாள்தனமாக இருப்பது யாரு, நாம தான். ஆகையினால அறிவை பொறுத்து தான் அனுபவமும், அந்த அனுபவத்தை பொறுத்து தான் அவர் கொடுக்கிற வெற்றியும் இங்க என்ன செய்யப்படுது, தீர்மானிக்கப்படுது. ஆகையினால ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அணுகி அந்த வீட்டை நம்ம கரெக்ஷன் பண்ணணும். இல்லை அந்த வீதி தாக்கமே இருக்குன்னா கண்டிப்பா அதை விட்டு வெளியே வரதை தவிர வேற வழியே கிடையாது. ஏன்னா அதற்கு அங்க இருந்து சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதை மாற்றிவிட்டால் இழப்புகளை தவிர்க்கலாம். நிறைய நம்ம பார்த்தாச்சுமா. என்ன அப்படின்னா, நிறைய பேர் என் அனுபவத்துல என்னை பார்ப்பவர்கள் இழப்புக்கு பிறகே நம்பி சந்திக்கின்றார்கள். புரியுதுங்களா? இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. கர்மாவினுடைய இழப்பு நாளை, அடுத்த நொடி, அடுத்த நிமிடம் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். ஆனா மக்கள் இருக்கிற வரை என்ன பண்றாங்கன்னா தெய்வம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஆனா பூமின்னு வந்துட்டா பஞ்சபூதம் தான். அந்த இடத்துல ஆகம விதிப்படி தெய்வமே இல்லை என்றால் ஆலயத்திற்கும் என்ன நிகழும்? பிரச்சனைகள் நிகழும் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சபூதத்திடம் தவறு இருந்தால் அதற்கொடுப்பது பேர் தான் அழிவு. அப்படி வந்ததுதான் கொரோனா எல்லாம். புரியுதுங்களா? அதனால இயற்கை கிட்டே இருந்து நம்ம என்ன பண்ண முடியாது, தப்பிக்கவே முடியாது. அந்த இயற்கை வடிவாக இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தில் தவறு செய்தால் அதிலோடு நாம் ஒன்றி பயணிக்கிற நம் உடலும் பாதிக்கப்படும், நம் மனசும் பாதிக்கப்படும். அதன் வழிபாடாகத்தான் நம்ம பேச்சு, செயல், கேரக்டர், பார்க்கிற நபர்கள் அத்தனை பேரும் இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ ஒருத்தருக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா இங்க அவங்க மனசு கெட்டு போயிருக்கு, வீட்டுக்கு வர உறவினரும் அப்படிதான் இருப்பாரு. அப்போ சந்திரன் நல்லா இருக்கிறவங்க குட் கேரக்டர்ல இருப்பாங்க, பேடா, அதாவது சந்திரன் கெட்டு போயிருக்கவங்க பேட் கேரக்டர்ல தான் இருப்பாங்க. ஸோ பேடு பேடு இணைஞ்சா பேடா தான் நடக்கும். அப்ப என்னன்னா, வடமேற்கு பகுதி ஒரு வீட்டில் சரியில்லை என்றால் எதுவுமே பண்ண முடியாது. 99% இன்னைக்கு வீடு கட்டக்கூடிய அத்தனை வீடுகளும் வடகிழக்கு போர்ட்டிகோ என்ற பெயரில் வெட்டப்பட்டு வடமேற்கு நீட்டப்படுவதுதான். அதனால தான் இன்னைக்கு வந்து எல்லா உடல் சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு சாதாரண விஷயமாக பார்க்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உலகம் தள்ளப்பட்டிருக்கிறது.
Okay sir. Sir, நாங்க மத்தவங்களை பத்திலாம் யோசிக்க கூட இல்லை சார், உங்களை நம்புறோம் சார். எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க சார். அதாவது பெண் பிள்ளைகள் நல்லா வாழணும், எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு நிறைய தாய்மார்கள் ரொம்ப கண்ணீரோட நம்முடைய நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன சார்?
அதாவதுமா, பொதுவா ஒரு சந்திரன் வந்து வலுப்பெறுவதற்கு நம்ம யாரை வழிபடணும்னா சந்திரன்னாலே அம்மா தான். சரிங்களா? அப்போ இந்த உலகத்துக்கெல்லாம் அதிபதியாக விளங்குபவள் லலிதா பரமேஸ்வரி. அதனால தான் அவள் பெயரையே வந்து பாத்தீங்கன்னா ராஜமாதா, ராஜராஜேஸ்வரி, ராஜபீடத்தில் அமர வைப்பவள் அப்படின்லாம் நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். அப்போ அந்த லலிதா திரிபுர சுந்தரியை வழிபட்ட வடமேற்கு பிரச்சனையிலிருந்து சரி செய்யற வாய்ப்பை அவ வழங்குவா. அப்ப திருமியச்சூர் அப்படின்ற ஒரு இடம், அங்கதான் ஹயக்ரீவர் அகத்தியரால் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யப்பட்ட இடம். இந்த இடத்திற்கு கிருத்திகை அல்லது ரோஹிணி இந்த இரண்டு நட்சத்திரத்துல லலிதா பரமேஸ்வரியை வெண்மை நிற பொருளை எல்லாம் தானம் தந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்ற பொழுது இந்த வடமேற்கு பிரச்சனையை சரி செய்வதற்கான வாய்ப்பும் வழியும் தீர்வையும் அவள் வழங்குவாள்.
மீண்டும் ஒரு முறை அந்த ஊர் எங்க இருக்குன்னு அன்பு நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மயிலாடுதுறை அருகாமையில் திருமீயச்சூர் அப்படின்ற ஊர்ல லலிதா பரமேஸ்வரிக்குன்னு இருக்கிற கோவில் இருக்கு. இந்த ஆலயம் தான் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யப்பட்ட உருவான இடம். அகத்தியராலும் ஹயக்ரீவ முனிவராலும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் அம்மையால் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக இங்குதான் வந்து வாயிலில் வாராகி படைத்தளபதியாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான திருத்தலம். அம்பிகைக்கு வந்து கொலுசு தானமாக வழங்குவது இந்த ஆலயத்துல மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஆலயத்திற்கு போனாலே நம் மனம், செயல், உடல் அத்தனையும் அவளிடத்தில் ஒடுங்கி உலகத்துக்கே அன்னை காப்பாத்தாம விட்டுருவாளா? கண்டிப்பா காப்பாத்துவாங்க.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன மாதிரி அவங்க வீட்டுல பிரச்சனை இருக்கு சார், அதை தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கோயிலுக்கு போறாங்க. ஆனா இருந்தாலும் இந்த டைம் பீயிங்காக அவங்க பெண் பிள்ளைகளுக்கு கவசம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
அதாவதுமா, பொதுவா மனம் வலுப்படுவதற்கு ஒரே ஒரு விஷயத்த பண்ணினா போதும். குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து மனதை வந்து சிதற விடாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த குங்குமப்பூவை வந்து பாத்தீங்கன்னா தினசரி இரவு வந்து தண்ணீர்ல ஊற வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்க அவங்க மனம் வந்து சிதறல் அடையாமல் இருக்கும், கட்டுப்பட்டு.
இரவுல கொடுக்கணுமா பகல்ல கொடுக்கணுமா?
இரவுல தண்ணீர்ல குங்குமப்பூவை ஊற வச்சிடணும், காலையில வெறும் வயிற்றுல கொடுக்கணும்.
ஊற வச்சிடணும்.
அப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த மனமும் உடலும் குரு கர்மாவால் கட்டுப்பட்டிருக்கும். எது தவறு எது சரி என்பதை புரிய வைக்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் என்பது கிடைக்கும்.
நிச்சயமா இதை பார்த்த அன்பு நேயர்கள் எல்லாருமே இது போதும் எனக்கு, இது போதுமே, வேற என்ன வேண்டும், இது போதுமே அப்படின்னு உங்களை பார்த்து நன்றியோடு அவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சார்பாக கோடான கோடி நன்றிகள் சார்.
நல்லதுமா. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.